கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒரு செயலை என்ன பண்ணா தன்னுணர்வோடு செய்யணும். தன்னுணர்வுனா பாத்திரம் தேய்க்கிறீங்க, பாத்திரத்தை எடுத்து போய் போட்டு பாத்திரம் தேய்க்கிற ஒரு பொம்பளை ஆரம்பிக்கிறார். என்ன செய்கிறாங்க, ஏதோ ஒரு பார் இருக்குது, அது இது ஆளாளுக்கு ஒன்று ஒன்று இருக்குது. இப்போ எடுத்து பாத்திரத்தை முதல்ல தேய்க்கிறார்ல, ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கரெக்டாக போயிருக்கும். கொஞ்ச நேரம்தான், கொஞ்சே நேரம்தான். வேற அது ஆட்டோமேட்டிக் போட்டாங்க, புரியுதா? போட்டு கழுவி வச்சுட்டு திரும்ப பார்த்து திரும்ப ஒரு வாட்டி போட்டு திரும்ப. ஏன் கழுவும் போது கழுவல, கழுவுறேன்னு சொல்லிவிட்டு வேற வேலையை கூட சேர்ந்து செய்கிறாங்க. பார்த்துக்கங்க, துணி துவச்சினே இருப்பாங்க, ஒரு ரித்தம் இருக்கும். அது ஏன் ரிதமாக வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பயங்கரமாக பொறுப்பாக செய்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. உள்ள ஒரு ரிதத்தோட பேசிக்கிறாங்க. அங்கே ஒரு கோபம் வருது, உள்ள பிரச்சனை. யாரோ ஒருத்தர் தேவையில்லாதவங்க, தக்காத்தியாரு நாத்தனாரு, அது யாரோ ஒத்தி உள்ளே வந்தோன்னே அதே ரிதம் தான் ஆகும்னு நினைக்கிறீங்க. நாம என்ன நினச்சிக்கிறோம், துணி துவச்சிங்கிறாங்கன்ட்டு. யோ, இது பொம்பளை பிரச்சனை தான், ஆம்பளைக்கானா ஆம்பளைக்கும் பிரச்சனை தான். லேத்தில் வேலை செஞ்சுனே இருப்பான், விரல விட்டு வந்துட்டு இருப்பான், விரல் போயிட்டு இருக்கோம். அவன் தான் விட்டான். என்ன தெரியுமா சொல்லுவான், மிஷின் சரியில்லை, சேஃப்டி ப்ரிகாஷன் இல்லை, க்ளோஸ் போட சொல்லிட்டாங்க, அதனால தான் சிக்கிக்கிச்சு, இன்னொன்னோ காரணம் சொல்லுவான். என்ன செய்யலாம் அவன்? அதில் மிஷினில் வேலை செஞ்சுன்னு இல்லை, அது பழகிட்டானா இப்படி ஒரு சுத்த அப்படி ஒரு சுற்று சுற்றி வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா, வச்சு அமுக்கிட்டு இல்லை தவு வச்சு பார்த்தானா அவள் தான். கற்பனை ஓராயிரம். வண்டி ஓட்டின்னு போகிறாங்க, டிவைடர் மேலே ஏறி நிற்கிது வண்டி. என்ன பண்ணா, சரி பிடிச்சினே இருந்தான், பிடிச்சிருந்தான் இருந்தான், கை மட்டும் தான் பிடிச்சின்னு இருக்குது. ஆனால் என்ன போயிடுச்சு நினப்பெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? குறுக்க வந்துட்டாருன்னே சொல்லுவான். நான் நல்லா தான் போனேன், யாரும் என்ன பண்ணிட்டாங்க, குறுக்க வர்றவங்கள பார்க்காத மாதிரி ஓட்டிக்கிறான் இவன். இப்போ ஒரு செயலை தன்னுணர்வோட செய்யணும்னா என்ன செய்யணும்னா, நீங்கள் எதை செஞ்சாலும் உங்ககிட்டயே சொல்லுங்கிறீங்க, நீங்கள் அதை செய்யறேன்னு. பாத்திரம் தேய்க்கும் போது நான் பாத்திரம் தேய்த்து கொண்டிருக்கிறேன் சொல்லணும். அப்பப்போ யாருக்கிட்ட? ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் கூட சொல்லக்கூடாது. போனை இங்கே வர வச்சுக்கின்னு பாத்திரம் தேய்ச்சிக்கின்னு என் வீடியோ தான் போயினுக்குது, வீடியோ என் வீடியோ தான் போயினுக்குது. இப்போ பாத்திரமா தேய்ச்சிங்கிறாங்க, அது கூட குற்றம் தான். என்னங்க உங்கள் வீடியோ பார்த்து தானே பாத்திரம் தேய்க்கிறேன், பாத்திரம் தேய்க்கல, நீங்கள் வீடியோவும் பார்க்கல. ரெண்டு செயல் செய்ய முடியாது. ஆனால் ரெண்டு செயல் செய்ய முயற்சி செய்கிறீங்க. மணியை குத்து உருட்டுன்னு ஒன்றே மணியை உருட்டு.
4 வாட்டி கரெக்டாக செஞ்ச மாதிரி இருக்குது. சிரிப்பீங்க, சொல்ல முடியாத சமயத்தில் அழுவீங்க. இன்னும் மோசம்லாம் நடந்துக்குது இங்க, அப்படியே ஊந்தெல்லாம் வந்துக்கிறாங்க, தூங்கிடுவாங்க. அதெல்லாம் நான் பார்த்து ரசிச்சிருக்கிறேன். மணி ஊட்டினே அப்படியே தூங்கிடுவாங்க. நிறைய பேர் தியானமே அப்படிதான் பண்ணுவாங்க. அங்கே எதனா போட்டுருவாங்க, ஓம் பூர்வ சுவாக ஏதோ ஒன்று போயின்னு இருக்கும். நல்ல நம சிவாய இல்லை காயத்ரி மந்திரம் எதனா ஒன்று போட்டுருவாங்க. அது போயின்னு இருக்கும்போதே பால் கணக்கு வந்துடும், ஏதோ உள்ள. அதனால் என்ன பண்ணணும்னா, எதனா செஞ்சீங்கன்னா அதை செஞ்சுங்கிறேன்னு சொல்லணும். யார்கிட்ட? என்கிட்டயே சொல்லிக்கணும். என்னங்க நான் தான் செய்கிறேன், எனக்கு தெரியாதா? தெரியாது டி சனினே, எப்போனா மாறிட்டேன். செஞ்சுனே இருப்ப, என்ன பண்ணுருவ? வேற ஒன்று செய்வ. ஏன் 4 வாட்டி கழுவுற? ஏன் திரும்ப கழுவுன? அப்போ கவனமாக எல்லாமே கழுவுன. அந்த பாத்திரம் திட்டம். அது என்ன திட்டுதுன்னா நான் சொன்னேன்னு வச்சுக்க, நீங்கள் பேசுகிறேன் அவன் பாத்திரத்தை தொடும்போதே உங்களுக்கு பயமாக இருக்கும், ஐயோன்ட்டு. அப்போ தன்னுணர்வோடு என்ன பண்ணல நீங்கள் எதையா செய்யல. கண்ணாடி இங்கே மாட்டு தேடுவான், இங்கே தான் மாட்டிருப்பான், எங்கே வச்சேன்னு தெரில. தேடுவான் தேடுவான் தேடினே இருப்பான். பொண்டாட்டி வந்து சொல்லுது, தலைமையில் தானே இருக்குது தருதுன்னு, இங்கே வச்சுக்கிறேன். நான் ஃபோன் பேசினே ஃபோன் எங்கே இருக்குதுன்னு தேடினுக்கிறேன். ஃபோன் பேசினேயா தமாஸ்கெல்லாம் சொல்ல, சீரியஸாக காரில் உட்காந்து போயின்னுக்கிறேன், ஃபோன் எடுத்து பேசினுக்கிறேன், ஃபோன் எங்கே வச்சிட்டேன் அப்படின்னு தேடினுக்கிறேன். ஏன் ஃபோன் அரை மணி நேரம் பேசினா என்ன ஆகும்? ஃபோன் பேசிட்டே வந்துச்சு. நம்பர் அவன் கேட்டவொடனே இரு ஃபோனில் இது எடுத்து தரேன்றியா, எங்கே இருந்து என்ன என்ன பண்ணிட்டான் அவன் பேசி பேசி எந்த அளவுக்கு ஆயிட்டான். வாட்ஸ்அப் போவான், மெசேஜ் பார்க்கணுன்ட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கும். வாட்ஸ்அப் உள்ளே போனோடனே இந்த நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ஒன்று வந்திருக்கும் வாட்ஸ்அப்பில், அதை கிளிக் பண்ணுவான். யூடியூப் போவான். யூடியூப் போயிடும்போது ஷார்ட் ஒன்று வந்துடும். அவன் அப்படியே இப்படி இப்படி நாடி இருப்பாளா, அதை பார்ப்பான். அப்படியே போனோடனே ஜோட்டி போய் பின்னாடி மாட்டிச்சு பாரு, அங்கே போயிட்டு இருப்பான். அங்கே போனானா முடி வழக்கத்து எப்படின்னு வெளியே வந்துட்டு இருப்பான். இவன் வழுக்க மண்டி ஆயிட்டு இருக்கான். எங்க ஆரம்பிச்சு எங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பார்க்க போனோம் என்ன ஆயினா இப்ப வழுக்க மண்டியில வந்து நிற்பான். என்ன கதை? யாருக்கு இது? யாருக்கு சொல்ல நீங்க? யார்கிட்ட என்னன்னு சொல்ல? இதை தான் செய்யறேன்னு. நிறைய பேர் சத்சங்கத்துக்கு வந்து உட்காந்து நிற்பாங்க, உட்காந்து சொந்த கதையெல்லாம் வச்சு நிற்பாங்க. நான் எங்கேயோ பேசி முடிச்சிட்டேன் காயினை, இப்போ ஒரு கிராம் எவ்வளோ விலைன்னு பார்த்து அது என்ன டிஎஸ்டிஎம் எத்தனை கிராம் நம்ம வாங்கலாம்னு அங்கேயே இருப்பான். நம்ம நிறைய பேசி வந்திருப்போம். ஏன் அவனுக்கு பிரச்சனை எங்க? அந்த காயின் மேல. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பிரச்சனை, நமக்கு நம்ம பிரச்சனை டைம் ஆகுதுன்ட்டு. நான் கடிகாரத்தை எதிர வச்சுன்னு பார்த்துங்கிறேன், நீங்க அந்த மாதிரி நான் இதை செய்கிறேன் யாருக்கு சொல்லணும்? எனக்கு நானே சொல்லணும். நான் கார் ஓட்டி கொண்டு இருக்கிறேன், நான் ஒரு டிரைவராக இருக்கிறேன் சொல்லணும். மறந்துடுறான். நான் குடிக்காரனாக இருக்கிறேன்றது மட்டும் தான் ஞாபகமாகுது. சாராய கடை பார்த்த உடனே மறந்துட்டான் அவனை. குடிச்சிட்ட உடனே அவனே மறந்துட்டான். என்னன்னே தெரியல பேசுறான். என்னடா பேசுனேன், ஏதோ பேசிட்டீங்க பண்ணுவான். ஏன்னா ஒரு சிலர்லாம் இருக்கிறானுங்க, இந்த மிலிட்ரியில் இருக்கிறான் ரெண்டு பேர். குடிச்சிட்ட உடனே ஞாபகம் வந்துடும் அவனுக்கு. இப்போ ஃபோனை பிளாக் பண்ணிட்டேன்னா இவங்களுக்கு ஃபோனை பண்ணி ஏன் பிளாக் பண்ணாரு, அவர்கிட்ட உபதேசம் வாங்கிக்கிறேன் தெரியுமா நான், கொஞ்சமா நெஞ்சமா, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டாராம்மா, ஏன் ஃபோன் எடுக்கக்கூடாது அவரு, என்ன பண்ண முடியும் நம்ம? இந்த மாதிரி என்ன செய்யறது தெரியல உனக்கு. அவர் சொல்லவே சொல்லிட்டார், இவங்களுக்கு என்ன செய்யறது தெரியாதே செஞ்சுங்கிறாங்க, இவங்களை என்ன பண்ணுங்க மன்னிங்கன்னு. எல்லாம் என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சு செஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் கட்டிங்கிறாங்க புடவை, அதனால கட்டிங்கிறேன். என்ன எல்லாம் சுற்றுனாங்க, நாங்களும் என்ன பண்ணுங்கிறான்? அதில் வேற யாருன்னா வேற மாதிரி சுற்றிட்டாங்கன்னா எப்படி கட்டிங்கிறாங்க போகிறேன்னு. முந்தா நீ இந்த பக்கம் தான் போடணும், இந்த பக்கம் போட்டா ரொம்ப தான் அப்படின்னுவாங்க. அவங்க அவங்க புடவை அவங்க முந்தானி அவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணலாம் போடுவாளுங்க. முதல்ல சிந்திப்பா, 2 நாள் இப்படி போடலான்னு போட்டாளுங்க ஒன்னா, ஏன் போடல? புடவை எது கட்டிக்கிறேனே தெரியாம கட்டினுக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? இப்படி தான் போட்டு மறைங்கன்னு அவனா சொல்லி கொடுத்துட்டான், என்ன பண்ணுவாங்க? இப்படி ஒரு வாட்டி நாமம் போட்டதுக்கு சண்டை, நடுவில் என்ன வரக்கூடாது, சிவப்பு வரக்கூடாது, வெள்ளை வரக்கூடாது, கோடு வரக்கூடாது. போன வாரம் நாம இந்த வாரம் பட்டை, இவன் யார் தான் இவன் நம்மள? யோ ஏதோ இருக்குது, ஏதோ ஒன்று வச்சுட்டு மேக்கப் பண்ணி வந்து உட்காந்துக்கிறேன். என்ன அவர் ஒன்றும் பக்தியோடு இருக்கலாம், அது அவர் பிரச்சனை, ஏன் பிரச்சனையா இது? நாங்கள் எதுக்கு தான் வச்சுக்கிறோம்? சும்மா எல்லாம் அத்தனையும் நடிப்பான. ஆமாங்கன்னு அத்தனையும் நடிப்பு. தன்னுணர்வோடு நீங்கள் எதை வேணா செய்யலாம். ஏன் நீங்கள் சரியாக இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் திட்டுறீங்க, கான்சியஸாக இருக்கணும். நிறைய பேர் கோவம் வந்தோடனே நீங்கள் உங்களை மந்துருவீங்க. டிக்ஷனரி மட்டும் ஓப்பன் ஆகி ஸ்ட்ரைட்டாக போயின்னு இருக்கும். ஆனால் ரெக்கார்ட் பண்ணி கேட்டால் நானா பேசினேன்னு வைங்க, என்னாச்சு? தன்னுணர்வோட பேசல. புரியுது என்ன சொல்றேன்ட்டு? ஒரு பாத்திரம் கூட நீங்கள் என்ன பண்ணல தன்னுணர்வோட. நிறைய பேர் டிவி போட்டு சாப்பிட்டு நிற்பான், உள்ள ஈ ரெண்டு போய் வெளியே வந்துட்டு இருக்கோம். எலும்பு தான் சொல்லும் என்னான்ட்டு, டேய் சாப்பிட்டுங்கிறடான்ட்டு. எலும்பே சாப்பிடாத உனக்கு பிரச்சனையே கிடையாது. மீன் குழம்புலாம் லைட்டு பாப் பண்ணிட்டு சாப்பிட முடியாது. ஏன்? நாக்குக்கு செருப்பு போடல நம்ம. இன்னும் எந்த சயின்டிஸ்ட்டும் வரல. என்னன்னு நாக்கு முள்ளில் குத்துன்னு சயின்டிஸ்டுக்கு தெரியாதியா? மீன் சாப்பிட்ற யாரும் ஒரு சயின்டிஸ்டும் உருவாகல. மீன் சாப்பிட்ற சயின்டிஸ்டா இருந்தா என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? நடக்கிற சயின்டிஸ்ட் இருந்தனால செருப்பு கண்டுபிடிச்சிட்டான். சாப்பிட்ற சயின்டிஸ்டா இருந்தா என்ன பண்ணியிருப்பானுங்க? நாக்குக்கு ஏன்னா ஒரு டிவைஸை சொருவிட்டு மீன் குழம்பு.
நிறைய என் பொண்டாட்டிக்கு சொல்லி சொன்னேன், இன்னைக்கு சப்பாத்தி செஞ்சால் சாப்பிட முடியல, கடிக்க முடியாது, கவர் கப்பு போட்டுக்கிறேன். என் பொண்ணு சொல்கிற சாப்பிட்டா தம்பாக்குதுன்றான். தொட்டி முறை சாப்பிட்டா தான் இருக்குது, அங்கே பல்லு டேமேஜ் ஆகுது இல்லை. என் பொண்டாட்டிக்கு தெளிவாக சொன்னேன், இப்போ நீ உஷாராயிட்டு வருங்காலத்தில் பல்லு இல்லாமல் ஆகிட்டு போகுது, மிக்சியில் போட்டு அரைச்சி குடிச்சிரு, ட்ரைனிங் எடுத்துக்கோ. ஆமாம், வருங்காலத்தில் முட்டி வலிக்கும், இப்போயே மெதுவாக நடந்து கற்றுக்கோ. புரியுதா என்ன சொல்கிறேன்? ஓடி மட்டும் ஈஸியாக கற்றுக்கலாம். அப்புறமா பிற்காலத்தில் நினச்சாலும் உட்காந்து டக்குன்னெலாம் ஏந்துக்கலாம் முடியாது, வயசாயிடுச்சேனா. அதனால் இப்போ ட்ரைனிங் எடுத்துக்கோ. இப்போ என்ன பண்ண, தன்னுணர்வோடு இருந்தியானா மற்றவனுக்கு நடக்கிறதெல்லாம் பாரு, எல்லாம் செத்து போகிறானுங்க, சாவலாமா வேணாமா நீ தான் முடிவு பண்ணணும். நீ என்ன பண்ணவே இல்லை, எல்லாம் செத்தா கூட தன்னுணர்வோடா போன அழுத மாலை போட்டால் வந்துட்ட, அவ்வளோதான். நீ சாவுன்னு நீ நினைக்கவே இல்லை. அதான் கேட்குறான் அதிசயமா, எப்பட்றா இவனுங்கெல்லாம் சாவரத்தை வந்துட்டு வாழ்ந்துங்கிறானுங்க. கொஞ்சம் கூட தன்னுணர்வு வந்து என்ன கேட்பானுங்க, நாமளும் ஒரு நாள் என்ன ஆகும், செத்துருவோம், அப்போ எப்படி வாழணும் கேட்பானுங்க. என்ன கேட்கவே இல்லை. போனாங்க, சாவுக்கு அழுதாங்க, மாலை போட்டாங்க, இவன் சாவது மாதிரி வந்துட்டான். இவனும் என்ன தான் போகிறான். எப்போனா கேட்டானா சொன்னால் நம்மள வர திட்டுவான். நான் சத்சங்கத்துக்கு வந்தால் சாவை பற்றி பேசுகிறான் யாருவான். நான் வாழ்றதுக்கு வந்தால் என்ன சொல்லித்தரான், மாலை போட்டால் கம்மனுக்கு தர பேர் சொல்லி பேர் சொல்லி மாலை போடுவாங்க. இந்த கழுத்து மாலைன்னு சொல்லி போடுவாங்க. இந்த புருஷன் தாலி இறக்குறாங்கன்னு வச்சிங்களேன், 150 200 புடவை தந்துடுவான். இது வரைக்கும் நம்மளுக்கு பார்க்கவே பார்க்காத பங்காளியெல்லாம் அன்றைக்கி தான் புடவை தந்து போடுவானுங்க. இத்து போனால் 200 ரூபாய் புடவை. இந்த ஜாக்கெட்லாம் கொடுப்பானுங்க பார்த்தீங்களா, வீட்டுங்களா அப்படியே பவ்யமாக குங்கம்லாம் வச்சு ஜாக்கெட் கொடுப்பாங்க, தைக்கவே முடியாது. இதுக்குன்னே வாங்கி வச்சிருப்பாங்க கொடுக்கறதுக்குன்னே. அவங்களும் வாங்கினது என்ன பண்ணி நிற்பாங்க, என்கிட்ட வந்து கீச்சு போட்டுருவேன். இப்போ இனிமேப்பட்ட அந்த ஜாக்கெட் வெளியா போகவே கூடாது, வேற யாரும் யூஸ் பண்ண கூடாது, தப்பு. ஏன் தைக்க முடியாத ஒரு ஜாக்கெட்டு கொடுத்து பெருமை வர இதில் வரும். இன்னும் சில பேர்ல இருக்கிறாங்க, தூக்கி புடவை தூக்கி காட்டி குங்கம் வச்சு அனுப்புவானுங்க, சும்மா ஏமாத்தினுக்குது. அவங்களாம் அப்படியே முன்னேறிய சமூகமா, வாங்க வாங்க ஜலம் சாப்பிட்ற எல்லான்னுவான். என்ன ஜலம்னா என்ன ஜலம்? ஒரு ரூபா காப்பி குடின்றது கரெக்டா, ஜலம் சாப்பிட்றீன்னு கரெக்டா? தன்னுணர்வே இல்லாம ஆயிடுச்சு. சாப்பிட்றியான்னு சும்மானா கேட்பானுங்க. நீ என்ன பண்ணுவ, சாப்பிட்டேன்னு பொய் வர சொல்லுவேன். ரெண்டு பேருமே எப்படி தாங்கிறீங்க? நீயும் ஒரிஜினல் கிடையாது, அவனும். என்கிட்ட அந்த மாதிரிலாம் கேட்டுறாதீங்க, என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க போடுங்கன்னுவேன். இந்த மாதிரிலாம் பொய்யா என்கிட்ட பேசினா மாட்டிப்பீங்க. நான் அந்த ஆள் கிடையாது. ஊரை சுற்றி புறம்போக்கு பார்த்துட்டு என்கிட்ட அந்த மாதிரி பேசிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதான் என்கிட்ட பிரச்சனையே, ஒரிஜினல் பீஸ் இது. அதனால் ஞானம் முடியுதுனாக்கா என்னை கேட்டால் என்ன தான் பண்ணுவேன் நான்? ஆமாம், காட்ட காட்டமாக கேட்பேன். அதுவும் நான் ஏன் ஞானம் முடியலன்னு கேட்பான் ஒருத்தன். அப்போ தான் எனக்கு ரொம்ப காண்டமாக இருக்கும். எதிர வந்து கால் நீட்டுன்னு உட்காந்து போய் நீ ஞானம் அடிவேன் மயிறு. அப்போ இவ்வளோ நேரம் எனக்கு கூட சந்தோஷமாக தானே உட்காந்து. ஏ அது சராசரின்றதால சரக்கு அடிக்க வந்தால் நான் ரவுடி இல்லையான்னு கேட்பேன்.
உன்னை கூட சரக்கு வச்சா நான் ரவுடி இல்லையா, எப்படி இருக்கணும் என் கூட? நான் நீயும் பேசுகிற, நான் கத்தி எடுத்து குத்திடுவேன் நீ அப்படின்னு இல்லை. அப்படின்னா அவ அப்போ தான் உனக்கு தெரியும், ஐயோ அண்ணன் ரவுடி நம்ம தெரியாமல் பேசியிருந்தோன்ட்டு. இல்லை நான் இல்லை, இது முதல்ல பேசியிருந்துருக்கணும். இல்லை ரெண்டு கட்டியும் உள்ளே போனோடனே நீ வேற மாதிரி பேசுவியா மயிறு. ஞானம் ஞானம் தான். நான் பேசலாம், நீ என்ன பண்ண கவனமா இருக்கணும். உன் இடத்த யார் புரிஞ்சு வச்சுக்கணும்? பாத்திரம் கழுவுறேன்ற நினப்பு யாருக்கு? உனக்கு துணி துவைக்கிறன்ற நினப்பு யாருக்கு? உனக்கு. ஒரு அறுக்கக்கூடிய ஒரு மிஷினில் போய் நான் என்ன பண்ணுகிறேன், லேத்தில் வேலை செஞ்சுக்கிற நினப்பு எனக்கு. ஒரு மில்லு சா மில்லில் வேலை செஞ்சுக்கிறேன், கையை விடக்கூடாதுன்றதுக்கு நினப்பு யாருக்கு? எனக்கு. கவனக்குறைவுனால தான் நடக்குது இதெல்லாம். இதெல்லாம் வந்து பாவம் சாபம் அதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுகிறான் அவன்? ஒரு செயலை செய்யும்போதே செயலை நடக்கும்போது நட, நிற்கும் போது நில்லு, பேசும்போது பேசு, பேசுறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு பேசு. தன்னுணர்வோடு இருக்குதுன்னா என் மேலே நான் கவனமாக இருக்குது. யார் மேலே? நான் பேசுகிறேன், நான் இப்போ சிரிக்கிறேன், இவங்க என்னை சிரிப்பு காட்டுறாங்க, இவங்க என்னை கோபமாக்குறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, எனக்கு தெரியும் என்னை காலுக்கு வராங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியாமல் இருக்குமா? நான் அவ்வளோ முட்டாளா? நான் பிடிக்காதவங்க எப்படி இருக்கும்? வெறுப்பாக இருக்கும். இவரெல்லாம் பெரிய கால் வர கழுவி விடுவாங்க, இவர் செட்டப் பண்ணி வச்சுன்னு உட்காந்துக்கிறாரு. மாலா எந்திரி, மாலா வந்துருன்னு கட் பண்ணி போட்டால் கோவம் வந்துருமா என்ன? எனக்கு என்ன பண்ணுறது? கீதா வம்சா கீதா அனுப்ப போகிறேன், சீதா வம்சா சீதா அனுப்ப போகிறேன், அவ்வளோதானே. எனக்கு என்ன இல்லை பிரச்சனை, அங்கே எதுவுமே இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன் வரேன்னு? தன்னுணர்வோடு வாழ்கிற ஒரு மனிதனை அவமானப்படுத்த முடியாது. அவமானப்பட்டு நிற்க மாட்டான். ஒரு செயலை ரெண்டாவது வாட்டி செய்யவே மாட்டான். ஒரு மனிதனுக்கு ஞானம் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண மாட்டான்? ஒரு செயலை ரெண்டாவது வாட்டி செய்ய மாட்டான். ஏன்? செய்யும்போது என்ன பண்ணிடுவான்? செய்வனே யார் வேணா அதை படிச்சிக்கலாம். திரும்ப வீடியோ வருதா? என்ன நான் பேசிக்கிறேன்னா ஓகே. எல்லாம் பாடுறா அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய ரசிகன் நீ, அதனால தான் உன்னை அவ்வளோ பேச முடியுது. தன்னுணர்வோட இருக்கிற ஆளு நல்லா இருக்கு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.